எவ்வளோ செர்லின், ஒழுங்கா மரியாதையாக சாப்பிட்ரு, வாயே திறக்க மாட்டுக்க. ஆ உனக்கு அப்புறம் பிறந்த பிள்ளைகள்லாம் எப்படி சாப்பிடுது தெரியுமா? நீ பாரு நங்கன்னு இருக்க, நஞ்ச கோழி மாதிரி. ஆ வான்னு சொல்லக்கூடாதுங்க பாரு. அம்மா உனக்கு பூ போட்ட கிண்ணத்தில் இட்லி போட்டு அதில் சாம்பாரை ஊற்றி நெய் போட்டு ஸ்பூன் போட்டு கொண்டு வந்திருக்கேன். ஆ சொல்லு ஆ. ஆ இல்லாட்டி ஆ வாயை எப்படி ஆன்னு பிளந்தீங்கன்னா நான் உனக்கு உள்ள இட்லி கொஞ்சம் கொஞ்சமாக போடுவேன்னா சூப்பராக இருக்கும். ஆ வேணாம் அப்புறம் அம்மா வாயில் அள்ளி போட்டு பேர் வம்பத்துக்க.
என்ன அழகா பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டுதா, லட்சணத்தை பாரு லட்சணம்.
வாங்க அன்னபூரணி, எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுற அன்னபூரணியே வாங்க. இவ்வளோ பேசியெல்லாம் நீங்கள் ஊட்டி விடுங்களேன். ஆ என்ன கஷ்டப்படுத்துது தெரியுமா?
குழந்தைங்க அப்படித்தான் இருக்கும். நம்ம இடுப்புல தூக்கி வச்சு காக்கா அப்புறம் கோழி கீழி எல்லாம் காமிச்சு ஊட்டி விடணும். பக்கத்துல உட்கார வச்சு ஆ காட்டுனா அது எப்படி காட்டும்?
அழகா சொல்லுதீங்களே, செஞ்சிருங்களேன்.
அப்ப தாயின்னு எதுக்கு இருக்க?
நான் நான் வந்து அன்பா காட்டுவேன் பிள்ளைக்கு.
கிழிச்சப்போ நீ கிண்ணத்தை வச்சுட்டு போ. இந்த இதுல இந்த நாடகம் போட்டு கொடு, எதிர் நீச்சல் நாடகம் பார்க்கணும். ஆமா ரெண்டு நாளா பார்க்கல, இதை போட்டு கொடு.
இது பாபுடைய லேப்டாப் தானே?
<laughs> இன்னைக்கு மறந்து வச்சுட்டு போயிட்டான்.
யாத்தாடி அது ஒரு லட்சம் ரூபா. ஏத்த பட்டி இந்த வேண்டாத வேலையெல்லாம் பாக்கிங்க. குழம்பு கையோட தானே பிடிச்சிருக்கியோ? ஏ அம்மாடி குழம்பு நாத்தம் இங்கே வர அடிக்க.
ஏச்சி ஏதாவது உளறிட்டு இருக்காதுன்னு நல்லா கையை சோப்ப போட்டு கழுவி அதுக்கப்புறமா அந்த கையோடி தான் வந்திருக்கேன்.
எம்மாடி தண்ணி பட்டுச்சுன்னா லேப்டாப் சோலி முடிஞ்சுது.
அதுக்கு என்ன வெயில காய போட்டா சரியாரு, நீ எடுத்து கொடுப்பட்டி.
நெட்டம்மா நெட்டம்மா.
பாபு மனுஷா இங்கே பாருங்க, உங்க லேப்டாப்பு பொட்டி மாட்டிக்கிட்டு முழிக்கி இதில் சீரியல் போட்டு கொடுக்கணுமா?
சித்தி என்ன பண்ணிட்டு இருக்கியோ? அது வீணாயிரும், அதை வைங்க.
இல்லப்பா இதுல எல்லாமே வரும்னு சொன்னாவோ அதான் கேட்டேன். சரி நான் வச்சிருந்தேன்.
நான் முதலே சொன்னோம்ல, ஃபோனில் கூட பார்க்கலாம், இதெல்லாம் நமக்கு தேவையா?
சீப்ப
நெட்டம்மா நெட்டம்மா.
யாத்தாடி இது எதுக்கு அழுதாரு? என்னாச்சு என்னாச்சு சொல்லுங்க, என்னாச்சு?
அஞ்சு லட்ச ரூபாய் எங்க பாஸ் பணத்தை எடுத்துட்டு போகும்போது போலீஸ் வந்து பிடிச்சிட்டாவோ. எலெக்ஷன் டைமா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வச்சாலே பிடிப்பாவலாம். நான் கேட்டதுக்கு அதெல்லாம் தர முடியாது, போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாரு.
இன்ஸ்பெக்டர் இந்த மதிவாணன் தானே, நமக்குலாம் நல்ல பழக்கம், நாங்கள் அடிக்கடி ஜெயில் போயிட்டு வந்திருக்கோம்ல.
அவரு ஊர்லேயே கிடையாதா, ஒரு வாரம் கழிச்சு தான் வருவாரா. இப்போ நான் இன்னைக்கு சாயந்தரமே கொண்டு கொடுத்தாகணும் நெட்டம்மா. எனக்கு என்ன பண்றதுனே தெரில.
நான் இருக்கும்போது நீர் அழலாமா? வாங்க என்னன்னு போய் பார்த்துருவோம்.
இவன் ஒரு மனுஷனா இவளை போய் கூட்டு போறா? இவ போற இடமே விளங்காத, பிள்ளைக்கு இட்லி கூட ஊட்ட தெரியாது. பாப்பா நீ வா, உனக்கு நான் இட்லி ஊட்டி டிவி சேரி எல்லாம் போட்டு விடுதேன் வா.
ஏக்கோ ஏக்கோ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்க, கொஞ்சம் அவசரமாக போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வாங்களேன். நீங்கள் ரெண்டு பேரும் தான் கொஞ்சம் நல்ல என்னைய மாதிரி அடி இச்சு பிடிச்சி பேசுவியோ.
ஏம்மா என்னாச்சு? ஏ சுந்தரி, ஊறுகாயில எதுவும் எலி கிளி போட்டியா? ஏம்மா வாய வைக்காத, நான் நல்ல ஊறுகாய் போடுவேன் டி.
அப்புறம் அதுக்கிட்டே போலீஸ் நம்மளை பிடிக்க வந்திருக்கு. நம்ம மூணு பேரை கைது பண்ண போது நம்ம சாவ போறோம்.
எம்மா கவுனு, நம்மளை ஒன்றும் பிடிக்க வரல. பாபு மனசை வச்சிருந்த பணத்தை போலீஸ் பிடிங்கிட்டு போயிட்டு அதை போய் நம்ம எப்படியாவது மீட் எடுக்கணும். நம்ம மூணு பேர் தான் நல்லா பேசக்கூடிய ஆட்கள்.
எம்பிட்டு பணண்டி?
அஞ்சு லட்சம் ரூபாயா? அவங்க ஓனருடைய தான். எலெக்ஷன் டைமுங்கிறதுனால காசு கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி சத்தம் போட்டு பிடுங்கிருக்காவோ. சீக்கிரம் வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போவோம்.
நான் வாரேன். நான் வந்து நல்ல குடு குடுன்னு குடுக்கறதுல அவன் பயந்து போலீஸ் ஸ்டேஷன் விட்டு ஓடிரணும்.
அதுக்கு தான் உன்னையெல்லாம் கூப்பிடுறது. வா வா போவோம். பாவம் போல என் புருஷன் வந்து கண்ணை கசக்கிட்டு நிற்காரு. இதை பார்க்கும்போது என் மனசு எவ்வளோ வேதனைப்படுது தெரியுமா?
அது எதுக்கு அழுவுதாரு? இப்படி அழலாமா?
அவரு சின்ன பிள்ளை மாதிரி சின்ன விஷயத்துக்கும் பயந்து அழுதுருவாரு. வாங்க நம்ம போய் என்னன்னு பார்ப்போம்.
எங்க நெட்டக்காலம்னா ஒரு ஊரே முழங்கிருவான். பயங்கரமான ஆளு, பயப்பட மாட்டான். இவ ஒருத்தி வேட்டக்காலன் குட்டக்காலன்ட்டு கிடப்பா. ஏட்டி இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல நிறைய போலீஸ் இருக்காவுல, எந்த போலீஸ்ன்னு தெரியலையே.
யோ பாபு மனசா, உங்ககிட்ட காசு பிடுங்கினது எந்த போலீஸு?
ஒரு லேடி போலீஸும் ஒரு ஜென்ஸ் போலீஸும்.
பாபு சார், அது ஏதோ பெரிய ஆபீசர் மாதிரி இருக்கு. வாங்க அந்த பக்கம் போய் பாப்போம்.
நெட்டம்மா நெட்டம்மா, இந்த போலீஸ் தான் இந்த போலீஸ் தான் என் பேக்கை கூட வச்சிருக்காரு பாரு.
அட பாவி, அடுத்தவங்க பேக்கை பிடுங்கிட்டு எப்படி உட்காந்து நிற்காது பேசிகிட்டு இருக்கிறத பாரு. எச்சுச்சுமி மேடம், எச்சுச்சுமி.
ஆ சொல்லுங்க.
அந்த நாமம் போட்டுட்டு உட்காந்துருக்கார்ல ஒரு போலீஸ், அவர் வச்சிருக்கிற பேக் என் புருஷனுடையது. நீங்கள் வழிபறி பண்ணிட்டு வந்தீங்களாமா, கொடுங்க.
ஹலோ, வழிப்பறி பண்ணல. அவரு நிறைய பணம் எடுத்துட்டு போக கூடாது. இதுக்கு வந்து எலெக்ஷன் டைம், நாங்க தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். கரெக்டா பேப்பர்ஸ் கொடுக்க சொல்லுங்க.
பேப்பர் தானே, இருங்க. பாப்பு பேப்பர் கொண்டு வரலையா?
இல்லை நெட்டம்மா.
சோ கடவுளே. ஏட்டி சுந்தரி, அந்த முக்கு கடையில் போய் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பேப்பர் வாங்கிட்டு வா.
கோடு போட்டதா கோடு போடாததா?
கோடு போட்டதே வாங்கிட்டு வா, அப்போ தான் எழுத ஈஸியாக இருக்கும்.
என்னாச்சு நெட்டம்மா?
பேப்பர் தான் வாங்க போகிறாவோ.
எங்க ஆஃபீஸில் உள்ள பணத்துக்கு இவங்க எப்படி பேப்பர் கொண்டு வர முடியும்?
அதெல்லாம் ரொம்ப ஈஸி, நீங்கள் பேசாமல் இருங்க. இந்தா மேடம், பேப்பர் வந்ததும் காசை கொடுத்துருங்க பார்த்துக்கிடுங்க. உள்ளேருந்து நூறுரூவாயோ ஒருவனா ஐநூறுரூவாயோ ஒருவனு தெரிஞ்சதுன்னா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். அப்புறம் பத்திரக்காளி மாரி ஆடிடுவேன்.
நேர்மையான போலீஸ்ல நானும் ஒருத்தி, அதை புரிஞ்சுக்கிடுங்க.
ஆமாம் ஆமாம், நல்லா பழம் மாதிரி பேசுவாவோ.
ஒரு பேப்பர் ரெண்டு ரூபாயாம்.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க கீதாக்கா, முதல்ல பேப்பரை கொண்டாங்க. இந்தாங்க போலீஸ் மேடம், போலீஸார் பேப்பரை வச்சுட்டு பணத்தை கொடுங்க.
என்னம்மா எங்களை பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா? வெறும் வெத்து பேப்பர் கொடுத்துட்டு இருக்க. பணம் வந்து என்ன பணம், எதுக்காக கொண்டு போறாங்கங்கிற பேப்பர்ஸ் டாக்குமெண்ட் வேணும்.
What what nonsense talking you are idiot girl, மொக்க கேர்ள், முட்டாள் கேர்ள், பொம்பளை girl. What what my money, my husband money, our office money, owner money, boss money, I will kill you, thank you.
எப்ப nettavalli nettavalli தான் இங்கிலீஷ்ல கலக்கி ஊத்திட்டா.
ஆமாக்கா, நம்மளும் கொஞ்சம் இங்கிலீஷ் புலமையே காட்டணும், இல்லைன்னா நம்மள ரொம்ப ஓவர் மட்டமாக நினைப்பாவோ.
ஏமா அந்த ஓட்ட இங்கிலீஷ்ல இங்க பேசிக்கிட்டு இருக்காத, போ ப்ராப்பரான டாக்குமெண்ட் கொண்டு வா.
இம்பிட்டு நாள் அவர் எடுத்துகிட்டு போனார், அப்பமெல்லாம் பிடிக்கல, இப்போ மட்டும் என்ன புதுசாக பிடிக்கியோ? ஆ எதுக்கு எதுக்கு?
ஏன்னா இது election time.
ஆ election time, சரி மற்ற நாள் எடுத்துக்கிடுங்களேன். எனக்கு வந்து டெலிவரி ஆச்சு, அப்போ வந்து ரெண்டு லட்ச ரூபாயை எடுத்துகிட்டு இவர் வந்தார். அப்போ யாரும் பிடிக்கல. ஏன்? ஏன்னா அது எலெக்ஷன் இல்லை. அப்போ எலெக்ஷன் இல்லைன்னா எங்களுக்கு வந்து உயிர் போவாதா? எங்களுக்கு கஷ்டம் வராதா? ஆ ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டோமா?
ரூல் ரூல் தாம்மா.
இது நல்லா இருக்க. அப்போ எல்லா மனுஷங்களும் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் எந்த வேலையும் செய்யாமல் வீட்டுக்குள்ளேயே அடைச்சி தான் கிடக்கணுமா? நல்லா இருக்க நல்லா ஆ ஆஃபீஸ் பணம்னு சொல்லிதாரு. எங்களை பார்த்தீங்கன்னா கள்ளக்கடத்தல் பண்ணுறவங்க மாதிரியே தெரியுது. ஆ இல்லைன்னா நாங்கள் எதுவும் ஓட்டில் நின்று ஓட்டுக்கு காசு கேட்டுக்கிட்டு இருக்கோமா, காசு கொடுத்துக்கிட்டு இருக்கோமா?
இந்த பொம்பளைய பிடிச்சி உள்ளே போடுங்க.
ஆ போடுவீங்க போடுவீங்க. அது எப்படி சும்மா வந்து பொம்பளை உள்ள பிடிச்சி போட முடியும்? ஆடிடுவேன் ஆடி. ஆமாம், பரதநாட்டியம் எங்கே ஆடலைன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனாக இருக்காது. மரியாதையை என் புருஷ ரூபாயும் பேக்கையும் கொடுத்துருங்க பார்த்துக்கிடுங்க. இல்லைன்னா நடக்கிறதே வேற. நான் இப்போ வெளியே போய் இந்த யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், அதில் போய் எல்லாத்தையும் போட்டு விட்ருவாங்க. போட்டெல்லாம் எடுத்து போட்டு விட்ருவேன்.
சார் ஏதோ மீடியாக்கார பொம்பளை நினைக்கிறேன் சார். எப்படியும் ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கோம். கொடுத்துருவோமா? எப்படி நம்ம சேனல்ல எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்காவோ?
நம்ம நெட்டவள்ளி சமையல் சேனலில் ஒரு பன்னெண்டு பேர் இருப்பாவோ.
சூப்பர் டி. போன வாரம் வரைக்கும் ஆறு பேர் தானே இருந்தாலும் நம்ம ஆறு பேர்.
ஆமாம், போகிற வரவங்க எல்லாரும் போனையும் பிடிங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு இருக்கேன்.
சரி கொடுத்து தொலைங்க.
இங்க பாருங்க, நீங்க மீடியா அதுன்னு பயம் காட்டினதாலலாம் கொடுக்கல. ஏதோ எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு சொன்னதால கொடுக்கும். இனிமேல் இந்த மாதிரி நிறைய பணத்தெல்லாம் வச்சுட்டு அலையாதீங்க. இல்லைன்னா கரெக்டான டாக்குமெண்ட் வச்சுக்கோங்க, சரியா?
ஆ சரி சரி, வந்ததுக்கு இந்த வெத்து பேப்பரையாவது வாங்கிடுங்க. ஒரு டாக்குமெண்ட்டாக நினச்சி உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு திருப்தி இருக்கும்ல. ஆ சரி, நாங்கள் போயிட்டு வரோம். ஆ அந்த பத்திரமா வச்சுக்கிடுங்க அந்த பேப்பரை.
சார் இந்த பேப்பர் வேணுமா?
மெண்டல் மாதிரி பண்ணாதீங்க மேடம். வெத்து பேப்பரை வச்சு என்ன பண்ண? நெட்டம்மா, நீ என் உயிரே காப்பாத்திட்ட. நீ சாதாரண பொண்டாட்டி இல்லை, தெய்வ பொண்டாட்டி.
ஆ நான் உமரை பார்த்து பாடுவோம்ல, இவனே தங்கமான புருஷன், இவனே தங்கமான புருஷன். அதே மாதிரி நீங்கள் பாடுங்க, இவளே தங்கமான பொண்டாட்டி, இவளே தங்கமான பொண்டாட்டி.
<laughs>
நெட்டவள்ளி இருக்காளே, அம்மா வாயாலே வடை கண்டி வித்துருவாமா. பேசி பேசிய பாலிச்சதுக்கு ஆசை பிடிங்கிட்டாலே. பரவாயில்லட்டி, உன்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தாதாண்டி நான் நல்ல நம்ம எதுனாலும் செய்ய முடியும்.
நீ மட்டும் என்னவா வாயை திறந்தாலே என்ன கிளி கிளிப்ப எல்லாத்தையும். சரி வாங்க போவோம், இதுக்கு மேலே என்ன பிடிங்கிற போறாவோ. பாபு பார்த்து சுந்தரி மேலே இடிக்காம போறோம். இவர் ஒருத்தர்.
நல்லா நடக்கணும், வீட்டுக்குள்ளே நடக்கணும், அப்பதான் உடம்பு குறையும். நானும் என்ன பாடுபடுறதே, உடம்பு குறைய மாட்டேக்க. எப்படியாட்டு குறைஞ்சி ஒல்லி ஆயிரணும். நெட்டவள்ளி சைஸுக்கு வந்தாதான் நிம்மதி.
எம்மா இவளுக்கு என்ன ஆச்சு? வீட்டுக்குள்ள நடந்துட்டடக்கா. ஏட்டி பங்கூசு மெண்டல் கிண்டல் பிடிச்சிட்டா?
தூரண்டாவளுங்க தூரண்டாவளுங்க, நடந்து நடந்து உடம்பு குறைக்க.
ஏம்மா அது மாடியிலலாம் போய் பண்ணணும், நடு வீட்டில் பண்ணுத.
எங்கனாலும் பண்ணலாம்.
ஏட்டி உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நில்லு.
இப்படியே பேசுங்க, இப்படியே பேசுங்க.
ஏன் ஒரு இடத்துல நின்னாதான் எனக்கு பேச்சு வரும்.
சொல்லுங்க.
இந்த வீடு வாங்கினதுல சாக்லின் அக்காவுக்கு கொஞ்சம் கடன் இருக்குல்ல, அதில் அவங்களுக்கு அமௌண்ட்டை நிறைய நம்ம கடன் கொடுக்க வேண்டியது இருக்குல்ல.
ஆமாங்க, அவங்களுக்கு கடன் நிறைய கிடக்கு, கொடுக்கணும். ஒரு ஒரு லட்ச ரூபா சேர்த்து கொடுக்கணும்னு நினைச்சிருக்கேன் பார்த்துக்கிடுங்க. சும்மா பத்தாயிரம் அஞ்சாயிரத்தி கொடுக்க முடியாதுல, ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும்.
எனக்கு ஒரு பிஎஃப் பணம் ஒன்று வந்திருக்கு பத்துக்க, ரெண்டு லட்சம் ரூபா. அதை எடுத்துருவோம். எடுத்து அந்த அக்கா கையில் கொடுத்துரு. அப்புறம் மிச்ச பணம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருவோம், சரியா?
நல்ல ரோசனையா இருக்க. சரி, அப்ப நாளைக்கு தாங்க, நான் அந்த அக்கிட்ட போய் கொடுத்துருதேன்.
பணம் ரொம்ப பத்திரம். பாபுவை பற்றியா போலீஸ் எல்லாம் பிடிச்சி பணத்தை பிடுங்கிட்டு அதெல்லாம் கவனமாக இருக்கணும்.
யாத்தே அது வேறயா? அப்போ பேங்குக்கு அனுப்பி விட்டுறியெல்லாம் அந்த அக்கா பேங்குக்கு?
ஆ சரி, அந்த அக்கா கிட்ட முதலே சொல்லி வை. ஊறுகாய் போட போவியலாட்டி அப்போ சொல்லி வை, நான் அனுப்பி விட்டுறதேன்.
ஆ சரிங்க. எப்படியாட்டும் எல்லாம் அந்த வீட்டு கடன் எல்லாம் அடைச்சிட்டாதான் நமக்கு இந்த வீடு சொந்தம்னு ஒரு முழு திருப்தி வரும். அது வரைக்கும் ஒரு மாதிரி தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க.
ஆமாம் ஆமா டி. சரி போய் காப்பி கொண்டா. இவ என்னம்மா திடீர்னு வேக வேகமாக நடக்கா?
ஏ ரேகா, உங்க அண்ணன் கல்யாணம் முடிச்சு வைப்பானா மாட்டானா?
ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்கான், அதுக்குள்ள முடியலன்னா நம்ம ஓடிடுவோம்.
எனக்கு என்னமோ அவன் மேல நம்பிக்கையே இல்லை. ஏமாத்த பாப்பான்னு நினைக்கேன். அதுக்குள்ள எவனாவது வத்தலோ சொத்த உனக்கு பிடிச்சி கட்டி வச்சிருவான்.
அது வரைக்கும் நான் இருந்தா தானே மாப்பிள்ளை பேச்சு எடுத்ததுமே மூட்டை பூச்சி மாதிரி ஓடிடுவேன்.
எனக்கு அவன் மேல நம்பிக்கை சுத்தமா கிடையாது. நீ எதுக்கு தயாராகவே இரு. சர்டிபிகேட்டு பேக் எல்லாம் எடுத்து வை.
கவலைப்படாதீங்க மாறி, நம்ம தான் கண்டிப்பா வாழ்க்கையில ஒண்ணு சேருவோம்.
எங்க அம்மாவும் என் பேச்சு கேட்க மாட்டேங்க, உங்க வீட்லயும் கேட்க மாட்டேங்கவோ. சரி சரைகளவா இருக்குப்பா.
நம்ம ரெண்டு பேரும் படிச்சிருக்கோம், மேஜர், யாரும் நம்மளை கட்டுப்படுத்த முடியாது. ஏதோ எங்க அண்ணன் சொன்னானேன்னு கேட்டிருக்கேன். ஒரு மாசம் பாப்பேன், அதுக்கப்புறமா விஷ் விஷ் எஸ்கேப்.
ரேகா, நீ இவ்வளத்துக்கு மாறுவ நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருப்ப.
காதல் நம்மள அப்படி மாத்திருது மாறி.
ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
மினி மேடம் வந்திருக்காங்க, மினி மேடம் வந்திருக்காங்க.
Good morning madam.
Hey Vijay, how are you? Trisha எங்க?
மேடம் த்ரிஷா பிரெக்னெண்டா இருக்கா, அதனால வேலையை ரிசைன் பண்ணியிருக்கா madam.
Hey wow, congratulation.
Thank you madam. Madam sir எப்போ வருவார்?
அவர் ஃபாரின்ல இருக்கிறாரு. அவர் இனிமே வர்றது டவுட் தான். நான் தான் இந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணிட்டு இருக்கிறேன்.
மினி மேடம், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். நீங்களே இந்த கம்பெனி எடுத்துக்கோங்க. அப்பப்போ வாங்க, வரவே மாட்டேங்க. எவ்வளவு மாசம் ஆச்சு பார்த்து.
Okay Rekha, I will try.
Madam madam உங்க பாப்பா எப்படி நல்லா இருக்கா?
Hey Puri, ஆ பாப்பா நல்லா இருக்கிறா.
மேடம் என் பேர் மாரி.
யா யா மாரிதான். ஓகே காய்ஸ், ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டு என் வீட்ல வந்து கொடுத்துட்டு போயிருங்க. நான் கிளம்புறேன், பாய்.
Thank you madam.
என்ன ரெண்டு பேரும் இங்கேயே நின்று யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? எப்போ ஓடலான்னா போங்க போய் வேலையை பாருங்க. அதான் ஒரு மாசம் டைம் கேட்டிருக்கேன்ல. விஜய், இந்த விஷயத்துல மட்டும் நீ எதுவும் பழி வாங்கிட்டு தெரிஞ்சதுன்னா அப்புறம் நல்லா இருக்காது. எப்பா உன்னைய பழி வாங்கி எனக்கு என்னப்பா கிடைக்க போகுது? போ போ போய் வேலையை பாரு.
அத்தை இந்தாங்க மாதுளப்பழ ஜூஸ் குடிங்க.
ஆ கொண்டா.
ஐ அண்ணி, அண்ணி வாங்க.
என்னட்டி எல்லாரும் வந்திருக்கியோ?
ஹே வடிவு மம்மி, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்டி.
ஏடி ரத்தம் கொடுத்தா எனக்கு ஜூஸை காணும், உங்க அத்தைக்கு மட்டும் ஜூஸ் குடிக்கியோ? கீதாக்கா இருங்க, உங்களுக்கும் தாரேன்.
கொண்டா கொண்டா கொண்டா.
என்ன வடிவு பாட்டியோ, கையெல்லாம் இப்படி சரியாயிட்டா அதை உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கியோட்டி. ஒரு ஆப்பிள் ஒரு ஆரஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, ஒரு கார்லெக்ஸ் அதை வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
பாட்டி, நாங்க ஊறுகாய் போட்டு அந்த கையோட அப்படியே வாரோம், எங்களுக்கு தோணவே இல்லை. அது மட்டும் இல்லாம நாங்க பணம் வாங்கினா இளிச்சக்க கடையில தான் வாங்குவோம். இளிச்சக்க கடையை நாளெல்லாம் திறக்கவே இல்லை பார்த்துக்கிடுங்க.
ஆமா, ஏதாவது காரணம் சொல்லுங்க போங்கட்டி.
வடிவு பாட்டி வீட்டில் இல்லாத பழமா, வடிவு பாட்டி கிட்ட இல்லாத பணமா?
ஏட்டி எம்பிட்டு தான் பணம் இருந்தாலும் வீட்டில் ஏதாவது ஜாமா கிடந்தாலும் அடுத்தவங்க அன்பா வாங்கிட்டு வரும்போது அது ஒரு தனி சந்தோஷம். அதெல்லாம் உனக்கு எங்க புரியும்?
எனக்கு புரியும். அடுத்தவங்க வீட்டில் எடுத்து திங்கிறது ஒரு தனி சந்தோஷம், அடுத்தவங்க வீட்டில் போய் வாங்கி சாப்பிட்றதுலாம் ஒரு தனி சந்தோஷம் தான்.
மாணவியே மாணவியே நெல்லு, உன் கைய கொஞ்சம் காட்டு. எம்மா வந்துட்டாமா, இவ தொல்லை பெருந்தொல்லையா இருக்கும், பாடியே சாவடிப்பா.
இங்காரு வேலை வேலை செய்யறது வேலை செய்யற வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஓடி இருப்பதுக்கு கல்லை கொண்டு அடிச்சு கொண்டு போடுவேன்.
கைவெட்டின மாணவிக்கு யோகா சொல்லி கொடுக்க நான் தான் வந்திருக்கேன்.
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம் போட்டி.
எம்மா யார் வந்திருக்கா பாரு.
யாத்தே இவர் அண்ணம்மா வந்துட்டானே, சொத்துக்கு பாதி சொந்தம் கொண்டாட. எப்போ வா வா.
இது யார்ட்டி முட்டை கண்ணே?
ஆர்யாவுக்கு அண்ணன் பெரியப்பா பையனா.
சாடைக்கு ஆரியா மாதிரி தான் இருக்கான்.
மாணவனே மாணவனே வா வா, நீ ரொம்ப அழகா இருக்க. என்ன அழகு, எத்தனை அழகு, குடுமி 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 அழகு.
ஆரியாக்கு முடியே கிடையாது. ஆர்யா அண்ணனுக்கு நல்ல குடிமையெல்லாம் இருக்க.
என்னவா?
<laughs> யோகேஸ்வரிக்கு வெக்கம் வந்தல்லோ.
இந்த மெண்டல் எதுக்கு கொண்டாட்டிட்டு இருக்கு?
தம்பி யார் அது? யோகா டீச்சர்னே. ஓ அப்படியா?
வாப்பா மகராசா, வா வா.
சித்தி, don't call me Maharasa, Maharaj.
வாங்கண்ணே மகராஜ் அண்ணே.
யோ, உங்க அண்ணன் பையன் வந்துட்டான் சொத்துக்கு. கொஞ்சம் சொந்தம் கொண்டாட என்ன செய்ய போறோமோ தெரியல. பாதி சொத்து அவனுக்கும் உண்டு தெரியுமா?
பாப்போம் பாப்போம் என்ன நடக்குன்னு.